ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார்கள். செயலாளர் பொறுப்புக்கு இரண்டு நபர்கள் போட்டியிட்டதில் மொத்த பதிவான வாக்கு நூற்றி ஐம்பது, நூற்றி நாற்பத்தெட்டு சொன்னோம். அதுக்கு பிறகு ரெண்டு உலமாக்கள் வந்துட்டாங்க. நூற்றி ஐம்பது வாக்குகள் மொத்த வாக்குகள். அதில் அபுபக்கர் சித்திக் ஹசரத் அவர்கள் ஐம்பத்தி நான்கு வாக்குகளும், ஜெயினுதீன் ஹசரத் அவர்கள் தொண்ணூற்றி ஆறு வாக்குகளும் பெற்றிருக்கிறார்கள். வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில் செயலாளராக ஜெயினுதீன் ஹசரத் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த புதிய நிர்வாக குழு இன்ஷா அல்லாஹ் பைலா ரெடி பண்ணி வரக்கூடிய நாட்களில் தங்களுடைய சேவைகளை உலவிகளுக்கு மத்தியில் செயல்படுத்துவார்கள். தலைவர் மௌலவி சிக்கந்தர் பாதுஷா ஹசரத் அவர்கள் அநேகமாக நம்மில் ஒரு தொண்ணூறு சதவீதம் பேருக்கு உஸ்தாதா இருந்தவங்க. செயலாளர் ஜைனுதீன் ஹசரத் அவர்கள், பொருளாளர் அப்துல் ஜலீல் ஹசரத் அவர்கள். மொத்தமாக நிர்வாகம் புதிய நிர்வாகமாக தேர்ந்தெடுக்கப்பட்டுவிட்டது. தேர்வுக்குழுவுடைய தலைவர் அவர்கள் நன்றி சொல்லி ஏற்புரை அனைவரும் நிர்வாகத்தின் சார்பாக சிக்கந்தர் ஹசரத் அவர்கள் சில நிமிடங்கள் ஏற்புரை நிகழ்த்துவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த இந்த உலவி உலமா பேரவையின் நாலாவது பொதுக்குழு அன்று தேர்வு நடைபெறக்கூடிய நன்னாளிலே மிக சீரும் சிறப்புமாக நடைபெற வேண்டும் என்ற ஒரு எண்ணம் என் உள்ளத்தில் ஆழமாக ஏற்கனவே பதிந்திருந்த காரணத்தினாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உலவி உலமா பேரவையின் தலைவராக பணியாற்றி இருந்த கண்ணியமும் புண்ணியமும் நிறைந்த நம்முடைய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் சதகத்துல்லா உலவி ஆலிம் ஹசரத் அவர்கள் ஒரு இரண்டு நாளைக்கு முன்னால் எனக்கு போன் செய்தார்கள். மௌலானா நீங்கள் எப்போது வருவீர்கள் என்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நான் திங்கட்கிழமை வரலாம் என்று இருக்கிறேன் என்று சொல்லும்போது நீங்கள் சீக்கிரமாக வாருங்கள் என்று சொன்னார்கள். ஏன் என்று எதற்கு என்று எனக்கு தெரியவில்லை. நான் வந்துவிட்டேன். ஆனால் வந்ததற்கு பின்னால் தான் நேற்றைய தினம் தேர்வு குழுவிலே என்னை தலைமையாக ஹஜ்ரத் அவர்கள் போட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சிறப்பான ஒரு கூட்டம் நல்ல முறை நடக்க வேண்டும் என்று இரவு ஒரு மணி இருக்கும் நான் பதில் சஹாபாக்களுடைய பெயர்களை ஓதி, யா அல்லாஹ் உலவி உலமாக்கள் கண்ணியத்தோடும் மதிப்போடும் மரியாதையோடும் அவர்கள் இருக்க வேண்டும், செல்லும் இடமெல்லாம் சிறப்பாக இருக்க வேண்டும், இந்த மஜ்லிஸ் சிறப்புக்குரிய மஜ்லிஸாக அமைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கபூல் செய்து நம்முடைய இந்த கூட்டத்திற்கு கண்ணியமும் புண்ணியமும் நிறைந்த நம்மை வார்த்தெடுத்த நம்முடைய உஸ்தாதனா சிக்கர் மௌலானா மௌலவி சிக்கந்தர் பாதுஷா ஹசரத் அவர்கள் இந்த நாலாவது இந்த தேர்விலே அவர்கள் தலைவராக வருகின்றிருக்கிறார்கள். மற்றும் ஜெயினுத்தீன் ஹசரத் அவர்கள் செயலாளராக வந்திருக்கிறார்கள். அப்துல் ஜலீல் மௌலானா அவர்கள் பொருளாளராக வந்திருக்கிறார்கள். இந்த வாய்ப்பை என்னுடைய எங்களுக்கு எங்களுடைய அணியினருக்கு தேர்வு குழுவுக்கு தந்த அல்லாஹ்வுக்கு முதலில் நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். கண்ணியத்துக்குரிய இந்த சபையினுடைய தலைவராக வீற்றிருந்த சதக்துல்லா ஹசரத் அவர்களுக்கும் நிர்வாகஸ்தருக்கும் நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒற்றுமையோடு ஐக்கியத்தோடு நாம் இருக்கும் காலமெல்லாம் உதவிக்கா வேண்டி நாம் உதவி செய்யக்கூடிய நன் மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
வருவார் வருவார். செயலாளர் பொருளாளர் இங்கே வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. தாங்கள் ஒரு சில நிமிடங்கள் தலைவர், செயலாளர், பொருளாளர் மூன்று பேரும் ஏற்புரை. தலைவர் சிக்கந்தர் பாதுஷா ஹசரத் அவர்கள் இப்பொழுது ஏற்புரை.